வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தஞ்சை, சேலம் மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காக்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 55,840 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 98 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவில் லட்டில் மாட்டுக் கொழுப்பு சேர்க்கப்பட்டதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளதால் அதனால் ஏற்பட்ட தோஷத்தை நீக்க அர்ச்சகர்கள் சிறப்பு யாகம் நடத்தியுள்ளனர். திருச்சி ஸ்ரீரங்கம் லால்குடி அரசு மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சென்னை கிண்டி ரேஸ் கிளப் இடத்தில் பொதுமக்களுக்காக பூங்கா மற்றும் பசுமை வெளி அமைக்கப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 27ஆம் தேதி தில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 45வது செஸ் ஒலிம்பியாட் போட்டித் தொடரில் இந்திய செஸ் அணிகள் முதன்முறையாக 2 தங்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. கொடைக்கானலில் ஏற்பட்டுள்ள நிலவெடிப்பின் தொடர்பாக அதிகாரிகள் இன்று ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. செஸ் ஒலிம்பியாட்டில் இந்திய மகளிர் அணியும் தங்கம் வென்று அசத்தியுள்ளனர். இளநிலை யோகா மற்றும் இயற்கை மருத்துவ படிப்பிற்கு இன்று கலந்தாய்வு தொடங்குகிறது. அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு அதிபர் ஜோ பைடன் அவர்களை சந்தித்தார். செஸ் ஒலிம்பியாட்டில் தங்கம் வென்று சாதனை படைத்த இந்திய டீமிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கோவையில் மைல்கல் முதல் மாதம்பட்டி வரை 11.8 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் புறவழிச்சாலையின் பணியானது வருகின்ற ஜனவரியில் முடியும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கோடிக்கணக்கான பக்தர்களின் மனதை சந்திரபாபு நாயுடு அவர்கள் புண்படுத்திவிட்டார் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆந்திரா முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் அவர்கள் 8 பக்க கடிதம் எழுதியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தேசிய பொதுச் செயலர் சீதாராம் யெச்சூரி அவர்களின் படத்திறப்பு விழா இன்று நடைபெற உள்ளது. மேலும் இவ்விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க உள்ளார். ஐயம்பாளையம் மருதா நதி அணையிலிருந்து முதல் போக சாகுபடிக்கு தண்ணீரை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் முதல் ரயிலின் உற்பத்தி வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் முன்னிலையில் டெல்லியின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றார் அதிசி அவர்கள். மேற்கு வங்கத்தை ஒட்டி இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் 3 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுரகுமார திசநாயக் அவர்கள் இலங்கை அதிபர் தேர்தலில் 50% அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். கரூர் நில மோசடி வழக்கில் MR Vijayabaskar அவர்களின் சகோதரர் சேகருக்கு செப்டம்பர் 25ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் விடுக்கப்பட்டுள்ளது.
ஒரு தமிழன் பிரதமராக பதவியேற்பதற்கு நாட்டை தயார்படுத்த வேண்டும் என்று கமலஹாசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். கொடைக்கானல் அருகே கூனிப்பட்டி என்ற வனப்பகுதியில் சுமார் 300 அடி நீளத்திற்கும் மேல் நிலம் தனியாக பிளந்து இருப்பதைக் கண்டு மக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். ஹைதராபாத்திலிருந்து சென்னை சென்ற ஆம்னி பேருந்தில் அனுப்பப்பட்ட பார்சலில் இருந்து 2,15,00,000 ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் மருத்துவத்துறையில் 545 விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சென்னையில் அறிவியல் கண்காட்சி வருகின்ற 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திற்கு இதுவரை நாங்கள் நெய் விநியோகம் செய்ததில்லை என்று அமுல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறையின் செயல்பாடுகளை கண்காணிக்க மாவட்ட வாரியாக அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். பழனியில் பஞ்சாமிர்தம் தயாரிக்க முழுக்க முழுக்க ஆவின் நெய்தான் பயன்படுத்தப்படுகிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் விளக்கமளித்துள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 பணியிடங்களை மேலும் அதிகரிக்க திட்டமிட்டிருப்பதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை நிதியிலிருந்து 29 வீரர் வீராங்கனைகளுக்கு 54 லட்சத்திற்கான காசோலையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பள்ளி மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவித்தொகை இருமடங்காக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னை உயர் நீதிமன்ற கூடுதல் நீதிபதிகள் 5 பேரை நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து குடியரசுத் தலைவர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். திருப்பதி லட்டு கலப்பட விவகாரம் ஒவ்வொரு பக்தரையும் காயப்படுத்தும் என்று காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். அறிஞர் அண்ணா ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக கூடுதல் வாகனங்கள் நிறுத்தும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.